ஹாய் குட்டீஸ், உங்கள் எல்லாருக்கும் ஆண்டவர் பேசுகிற மாதிரி அவர் சிலுவை பாடுகள் எடுத்து சிலுவையை சுமந்துட்டு அவர் பேசுவது போல ஒரு நிகழ்வு. அது உண்மையான நிகழ்வு, வரலாற்று நிகழ்வு. எங்கேயுமே இது கதையோ இல்லை கற்பனையோ கிடையாது, உண்மையாய் நடந்த சம்பவம். சூரிய ஒளி வெப்பத்தால் பார்த்திங்கன்னா தேகமெல்லாம் வாடி வதங்கி அந்த உடம்பே சிவப்பாயி அது கருத்து ரத்தமெல்லாம் கொதித்து சாரசாரையாக ரத்தம் கல்வாரியின் மேல் வந்த பின்பு இயேசு எனும் திராட்சை கொடி சிலுவையின் மேல் பின்னப்படுகிறது. அந்த திராட்சை கொடி, இயேசுவானவர் யார்? திராட்சை கொடி. நானே திராட்சை கொடின்னு சொன்னவர் இல்லையா? அந்த கொடி என்ன பண்ணுது இப்போ? சிலுவையில் சுற்றப்பட்டு ரத்தம் படிய, அந்த வெயில் வேற, அந்த ஆணிகள் அடிக்கிறாங்களே பிள்ளைங்களா, அந்த 3 ஆணிகளுடைய ஓசை கணீர் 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 கேட்குது பிள்ளைங்களா. அப்படியாப்பட்ட அந்த கால்லையும் கையிலையும் அந்த ஆணிகள் அடிக்கிறப்போ அவர் புழுவாக துடிக்கிறாரு. அது அவரை நம்ம எப்படி நினச்சிக்கலாம்? திராட்சை கொடி. அவர் தானே சொன்னார், நான் திராட்சை கொடி, நான் திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். நானே சிலுவையில் மரத்தில் அறையப்பட்ட பொழுது என் கிளைகளுக்கும் அதுதானே நேரும். அவர் வந்து சொன்னார், நான் திராட்சை செடி, என்னுடைய கிளைகள் நீங்கள் அப்படின்னு அவர் ஏற்கனவே சொல்லிட்டார். அப்போது நமக்கு அந்தபடி கொடூரமான நிலைமை நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான், மகனே மகளே, நீ உன்னை அறிவதை விட நான் உன்னை அறிந்திருக்கிறேன். கொடியோடு படர்ந்த கிளையும் அதை என்ன பண்ண மாட்டார் அவர், அந்த கிளைக்கு எந்த விதமான பாதிப்பும் வராதபடி அவர் பார்த்து கொள்வார். அன்றிரவு பந்தங்களோடும் தடிகளோடும் என்னை பிடிக்க தேடி வந்தபோது எனக்கு நிகழப்போவது எல்லாவற்றையும் மனதில் கொண்டு யோவான் 18:4 பார்த்தீங்கன்னா, நானே அவர்களை தேடிச் சென்று, நாசரேத் இயேசு நான் தான், என்னை பிடித்து செல்லுங்கள், ஆனால் என் பாச சீடர்களை பத்திரமாய் போக விடுங்கள் என்று என் தோழர்களுக்கு பாதுகாப்பு தரவில்லையா? அப்போ கூட சொல்கிறாரு. அந்த நேரத்தில் கூட இயேசுவின் சீஷர்களை ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அவர் கத்தி எடுத்து மல்கூசு அப்படின்ற வேலைக்கார காதை அறுத்துடுறாரு. அப்போது அந்த காதை எடுத்து அந்த நேரத்தில் கூட ஆண்டவர் அன்பால் சுகப்படுத்துகிறார். பிள்ளைங்களா, நீ துன்புறும் பொழுது தனிமையில் இல்லை, சிலுவையில் தொங்கும் பொழுது இயேசு என்னும் திராட்சை கொடியுடனே ஒட்டி வாழ்கின்றாய். கவலைப்படாதே, இதை நம்பு, உன்னை கைவிடவும் மாட்டேன், உன்னை விட்டு விலகவும் மாட்டேன் என்று ஜீவன் போகிற நேரத்தில் கூட ஆண்டவர் நமக்காய் உரைத்திருக்கிறார். பிள்ளைங்களா, கடவுளுடைய இந்த 40 நாளும் அவர் பட்ட பாடுகளில் ஒன்றையாவது நாம் நினைத்தால் நிச்சயம் மனம் திரும்புவோம். தேவையில்லாத காரியங்களில் தலையிட மாட்டோம், பொய்யான வாழ்க்கைக்குள் நுழைய மாட்டோம். உண்மையான வார்த்தையை பேசி கெட்ட வார்த்தை ஒன்றும் புறப்படாதபடி ஆண்டவருக்கு பிரியத்தை ஏற்படுத்துகிற பிள்ளைகளாக இருப்போம். அப்படித்தானே குட்டீஸ்? பாய் குட்டி.